வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் விரும்புகிற நபரை உங்கள் மனசுலேருந்து நீக்குவது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு நபரை விரும்புகிறீங்க, அவரும் உங்களை ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் விரும்பிக்கிட்டு தான் இருந்தார். உங்களுக்கும் அவரை பிடிக்கும், அவருக்கு உங்களை ஒரு நேரத்தில் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ பிடிக்கிறதில்ல, இப்போ உங்களை விட்டு நீங்கிட்டாங்க, உங்கள்கிட்ட பேசுறதில்ல, உங்ககிட்ட பழகிறதில்ல, விலகிட்டாங்க. அவங்க விலகிட்டாங்க, ஆனால் உங்களால் அந்த மாதிரி விலக முடியல. உங்கள் மனசு அவர்கிட்டேருந்து விலகிடணும், அவரை மறந்துடணும், அந்த நபர்கிட்டேருந்து நம்ம பிரிஞ்சிடணும், அந்த நபரை நம்ம விட்டுடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுது. ஆனால் முடியல. இந்த வீடியோ எதை பற்றி விளக்க போகுது அப்படின்னாக்கா, நீங்கள் விரும்பிட்டு இருந்த நபரை மனசுலேருந்து நீக்குவது எப்படி, அந்த நினைப்பிலிருந்து விலகுவது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம விளக்கி சொல்ல போகிறோம். அதற்கான உளவியல் வழிகள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க ஒவ்வொரு விஷயமாக நம்ம பார்க்க முயற்சி பண்ணுவோம். நீங்கள் விரும்புகிற அந்த நபரை மனசுலேருந்து, உங்களுடைய மனசுலேருந்து நீக்குவது எப்படி, அந்த நபரை விட்டுறது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் உங்கள் மனசில் வந்து ஒரு மாயை, ஒரு இல்யூஷனை உருவாக்கி வச்சுருப்பீங்க. அந்த இல்யூஷன், இது வந்து முதல்ல வந்து ஒரு இல்யூஷன் அப்படின்றத நீங்கள் முதல்ல உணர ஆரம்பிக்கணும். இது உண்மை கிடையாது, இது வந்து நானாக உருவாக்கி வச்ச ஒரு மாயை தான் அப்படின்றத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். நான் ரொம்ப எளிமையாக முயற்சி பண்ணுறேன், எளிமையாக புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ நீங்கள் விரும்பிட்டு இருந்த, பழகிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்குள்ள ஒரு சில கற்பனைகளை உருவாக்கி வச்சுருப்பீங்க. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இவர் வந்து இந்த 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 பெண்மணி வந்து இந்த ஆண்மகன் வந்து கடவுளே அனுப்பி வச்ச ஒரு நபர், எனக்காகவே அனுப்பி வச்ச நபர், இதெல்லாம் வந்து ஒரு தேவ பந்தம், இவங்க வந்து எனக்கானவங்க தான் அப்படின்ற மாதிரியான சில கற்பனைகளை நீங்கள் உருவாக்கி வச்சுருப்பீங்க. அந்த டைமில் அது உண்மை மாதிரி தோணும். ஆனால் நீங்கள் ஒரு கட்டத்தில் புரிஞ்சுப்பீங்க, இது எல்லாமே என்னுடைய கற்பனை தான், இது எதுவுமே உண்மை இல்லைன்னு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வரும். ஸோ அந்த காலகட்டம் தான் இது. இது வந்து ஒரு மாயை தான், நானாக தான் இந்த கற்பனையை உருவாக்கி வச்சுருந்தேன். அந்த நபர் மேலே இவர் இப்படிப்பட்டவர், இவர் எனக்கானவர், இவங்க எனக்கானவங்க, இதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோம், இவங்க தான் எனக்கு சரியான நபர், இப்படிலாம் நான் வந்து ஒரு கற்பனையை உருவாக்கி வச்சுருந்தேன். இதெல்லாம் வெறும் கற்பனை தான், வெறும் மாயை தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த ஆசையிலேருந்து நான் விடுபட முடியும். இதுதான் முதல் விஷயம்.
இது வந்து ஒரு மாயை அப்படின்னு புரிஞ்சுக்கிறது தான் ஃபஸ்ட் விஷயம். நான் நீக்கிடணும், நான் தூக்கி போட்டுடணும், நான் மறந்துடணும், நான் விட்டுடணும், நான் டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. முதல்ல இது வந்து ஒரு பொய், ஒரு கற்பனை, ஒரு மாயை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது பாயிண்ட், உண்மையை நம்ம ஃபேஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும், உண்மையை எதிர்கொள்ளணும். இதுதான் உண்மை. இப்போ இவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. நாம் ஒரு காலத்தில் இவர் வந்து யாருன்னு நினச்சி வச்சுருந்தோம், இவர் இப்படிப்பட்டவர் நினச்சி வச்சுருந்தோம். அதெல்லாம் இல்லை, மாயைன்னு புரிஞ்சாச்சு. இப்போ ஸோ இப்போ உண்மை என்ன? இவர் யார்? உண்மையில் இவர் யார்? இவருக்கும் இந்த பெண்மணிக்கும் இந்த நபருக்கும் எனக்குமான உறவு எப்படிப்பட்டது? இது நிலையானது தானா? இது சரியானது தானா? இது முறையானது தானா? இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று தானா? அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நாம் நினச்சிட்ருக்கோம் மனசும் மனசும் ஒத்து போச்சுன்னா கரெக்டு தான் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அப்படி கிடையாது. இது சரியான உறவா, இது நிலையான உறவா, இது முறையான உறவா, இது நீடித்த உறவா, இது கரெக்டானதா, உண்மை என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். உண்மை என்ன? இது நிலையானது கிடையாது, இது உறுதியானது கிடையாது, இது சரியானது கிடையாது, இந்த நபரும் நமக்கு ஏற்ற ஒரு சரியான நபர் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு காலகட்டம் வரும். இதுதான் உண்மை. முதல் விஷயம், இதெல்லாம் நான் உருவாக்கி வச்ச மாயை கற்பனைன்றதை புரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது விஷயம், உண்மை என்னன்றதை எதிர்கொள்கிறது, உண்மையை ஃபேஸ் பண்ணுறது. எஸ், இதான் உண்மை, அவர் இல்லை, அவங்க போயிட்டாங்க, இனிமேல் வரமாட்டாங்க, இதை நம்ம ஏற்றுக்க தான் வேணும் அப்படின்ற ஒரு உண்மையை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இமோஷ்னல் டீடாக்ஸ் அப்படின்னு அர்த்தம். இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் ரொம்ப டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் இது ரொம்ப எளிமையாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நிறைய பேர் என்ன நினச்சிட்ருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே நீங்கள் போய் நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நீ வந்து மறந்துடு, விட்டுடு, வெளியே சொல்லாத, மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. மனசு விட்டு அழணும், மனசில் இருக்கிறதெல்லாம் எழுதணும், எழுதணும், அழணும், புலம்பணும். உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வெளியேற்றணும். உள்ளுக்குள்ளே அடக்கி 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 வச்சுக்கிட்டாக்கா அது ஒரு மன அழுத்தமாகவோ அல்லது மன சோர்வாகவோ மன பதட்டமாகவோ மாறி அது பெரிய ஒரு மனநோயாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு நபரை நீங்கள் மறக்கணும்னு முயற்சி பண்ணுறதுக்கு பதிலாக அந்த மன அந்த நபரை நீங்கள் மனசு வந்து வெளியேற்றணும். எப்படி வெளியேற்றுறது? அப்படியே ஒரு ஒன் டே நைட்டில், ஒன் டேயில், ஒன் நைட்டில், ஒன் மினிட்ல தூக்கி போடுறதா? அப்படி கிடையாது. அது இத்தனை வருஷம் நீங்கள் பழகிருக்கீங்க, இத்தனை வருஷம் நீங்கள் பேசியிருக்கீங்க, இத்தனை வருஷம் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து அவங்ககிட்ட பகிர்ந்துருக்கீங்க. ஸோ அதெல்லாம் நினைவில் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த நினைவெல்லாம் என்ன பண்ணும்? எழுதணும். எழுதி அழுது புலம்பி திட்டி கோவப்பட்டு எல்லாத்தையும் எழுத்தில் கொண்டு வரணும். அப்புறம் கிழிச்சு போட்டணும் அந்த பேப்பரை. இதுதான் எக்ஸ்ப்ரெசிவ் ரைட்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மனசில் இருக்கிற விஷயங்களை எழுதி அழுது புலம்பும்போது மனசில் இருக்கிற அந்த அழுத்தம் குறையும், அந்த நபரையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விலக முடியும். இது மூணாவது விஷயம். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணணும்.
அடுத்ததாக விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லக்கூடியது, சுய அன்பு. என்னது செல்ஃப் லவ்வா? என்னது என்ன நானே விரும்பணுமா? அது எப்படி சாத்தியம்? அவன் மற்றவங்க தானே என்ன விரும்பணும், நானே என்னை எப்படி விரும்புறது? இப்போ நீங்களே உங்களை விரும்பலைன்னா மற்றவங்க எப்படி உங்களை விரும்புவாங்க? ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். என்ன பண்ணணும்? தன்னைத்தானே விரும்புறதுக்கு முயற்சி பண்ணணும். சுய அன்பை நம்ம வளர்த்துக்கணும், அதிகப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன நான் ஏற்றுக்கணும். இதான் என் உடம்பு, இதான் என் லைஃபு, இதான் என் முகம், இதான் என் கலர், இதான் என் அழகு, இதை நான் ஏற்றுக்கிறேன், இதான் என் லைஃப், இதை நான் ஏற்றுக்கிறேன். ரொம்ப எளிமையான சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு நோட் புக் எடுத்துக்கிட்டு உங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமைகள், உங்களுடைய அழகு, உங்களுடைய எபிலிட்டிஸு, உங்கள்கிட்ட இருக்க நல்ல குணங்கள், நல்ல பர்சனாலிட்டி, நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸ், உங்கள் லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள், இவைகளை நீங்கள் நோட்டில் எழுதி அவைகளுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். நம்ம என்ன நினைக்கிறோம்? மற்றவங்க என்ன விரும்பணும், மற்றவங்க வந்து என்கிட்ட I love you சொல்லணும், மற்றவங்க என்ன பாராட்டணும், கொஞ்சணும், இதையே நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். மற்றவங்க என்னை பார்த்து குறை சொல்லக்கூடாது, இதெல்லாம் நடக்காது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? என்ன தான் நான் விரும்பணும், நான் என்ன பார்த்துக்கணும், என்ன நான் ஏற்றுக்கணும், என்ன நானே பாராட்டணும், எனக்கு நானே ஆறுதல் சொல்லணும். தினசரி கொஞ்சம் நேரம் ஒதுக்கி என்னை நானே பாராட்ட செய்யணும், என்னை நானே புகழணும், நான் செஞ்ச செயல்களை நினச்சி பார்த்து நானே பெருமைப்படணும். இதெல்லாம் எனக்கு நானே செய்ய முயற்சி பண்ணணும். இதான் சுய அன்புன்னு அர்த்தம். என் உடம்பை நான் ஏற்றுக்கணும், என் மனசை நான் ஏற்றுக்கணும், என் வாழ்க்கையை நான் ஏற்றுக்கணும். இதுதான் சுய அன்பு. மற்றவங்கக்கிட்ட என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, மற்றவங்க உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற நபர் உங்கள்கிட்ட என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்களே உங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கணும். இதான் வந்து சுய அன்பை வளர்த்துக்கிறது அப்படின்னு பேர். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா அட்டாச்மெண்ட். அட்டாச்மெண்ட்டை நம்ம விடணும். நம்ம எப்பயுமே யாருடைய அட்டாச்மெண்ட்டாவது வேணும் வேணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம். அந்த அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கிறதுக்காக சில முயற்சிகளை பண்ணிகிட்ருக்கோம். இவர் அட்டாச்மெண்ட் கொடுக்கலையா, சரி இன்னொருத்தர் என்கிட்ட நல்லா பேசுகிறாரு, அவர்கிட்ட அட்டாச் ஆயிடுது. அவர் பேசலையா, அவர் திருட்டு இன்னொருத்தர்கிட்ட, இன்னொரு பெண்ணுக்கிட்ட நான் அட்டாச்மெண்ட் ஆகிடுது. அப்புறம் அங்கே அதில் போய் மாட்டிக்கிறது, அப்புறம் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் அழுதுட்டுருக்கிறது. ஸோ இப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்குறது என்னன்னாக்கா செல்ஃப் அட்டாச்மெண்ட். நான் என்னோட தான் ஒரு பிணைப்பை ஏற்படுத்த முயற்சி பண்ணணும். முதல்ல என்கிட்ட தான் நான் அன்பு செலுத்தணும், என்கிட்ட தான் நான் பாசம் செலுத்தணும். நான் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு வச்சுங்க, வேறு நபர் செய்யணும், வேறு நபர்கிட்ட அட்டாச்மெண்ட், யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட நான் அட்டாச்மெண்ட் இருந்தே ஆகணும் அப்படின்னாக்கா அப்போ ம நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ அப்போ என்ன பண்ணுது, அட்டாச்மெண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டால் தான் நம்ம சுதந்திரமான ஒரு லைஃப்பை நம்ம வந்து வாழ முடியும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செஞ்சு உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணணும். இப்போ நீங்கள் அட்டாச்மெண்ட் ஆகிட்டுனாக்கா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுறது, அவங்க கோவப்படாமல் பார்த்துக்கிறது, இப்படி போயிட்டு இருந்தோன்னா நீங்கள் வந்து ஒரு டிபெண்டன்ஸ்குள்ளே இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே மாட்டிகிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வீடியோவே இந்த அடிமைத்தனத்துலேருந்து விடுபடுறதுக்கான வழிகளை தான் சொல்லி கொடுத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் சுதந்திரமாக இருக்க முயற்சி பண்ணணும். அப்போ என்ன பண்ணும், அட்டாச்மெண்ட்டை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயம், நீங்கள் விரும்புகிற விஷயம், இவைகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடணும். ஸோ இதெல்லாம் எனக்கு புரியுது சார், ஆனால் என்னால் வீடியோ பார்த்துட்டேன், வீடியோ பார்த்தோன்னே டக்குன்னு மாறிடணுமா? அப்படி எப்படி மாற முடியும்? ஸோ இந்த விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும். எழுதணும், புலம்பணும், அழுவணும். அழணுமா? அழக்கூடாதுன்னு சொல்லி தான் அப்படிலாம் கிடையாது. அழணும், வேதனை இருக்குல்ல, அழுங்க, புலம்புங்க, கஷ்டப்படுங்க, வலி இருக்குல்ல, அந்த வலியை ஃபேஸ் பண்ணுங்க. இதான் உண்மைன்றதை புரிஞ்சுங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்பிட்டு இருந்தெல்லாம் ஒரு கற்பனை மாயன்றதை புரிஞ்சுக்குங்க. உங்களை நீங்களே விரும்ப ஆரம்பிங்க, உங்களை நீங்களே சுதந்திரப்படுத்துங்க. இவைகள்லாம் நீங்கள் செய்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய நீங்கள் விரும்புகிற அந்த நபர்கிட்டேருந்து நீங்கள் ஈஸியாக விடுபட முடியும். உங்கள் மனசளவில் நீங்கள் விடுபட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். ஒருவேளை இதுவே ஒரு பெரிய டிப்ரெஷனாக மாறி உங்களால் இது விடுபட முடியல, எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் என்னால் செய்ய முடியல, ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னா தான் ஆறாவது பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் என்ன? நிச்சயமாக ஒரு சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணும், ஒரு நண்பர்கிட்ட நீங்கள் பேசணும். நண்பர்னால் உங்களுடைய சேம் ஜெண்டர் இருக்கிற நண்பர்கிட்ட பேசுகிறது நல்லது, ஓகேங்களா? ஒருவேளை அந்த நண்பர் உண்மையாக இல்லை, அவங்க வெளியே சொல்லிவிடுவாங்கன்னு பயமாக இருக்குன்னா உங்கள் குடும்பத்தார்கிட்ட பேசணும். சார், நண்பனையும் நம்ப முடியாது, தோழியும் நம்ப முடியாது, ஃபேமிலி மெம்பர்ஸையும் நம்ப முடியாது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு மனநல நிபுணரை, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை நீங்கள் அணுகணும், தொடர்பு கொள்ளணும். அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ராப்பராக கவுன்சிலிங் எடுத்துக்கணும். அவர்கிட்ட நீங்கள் மனசு விட்டு பேசணும். அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல், அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுடைய மனசை உங்கள் சூழ்நிலையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு, உங்கள் வயசுலேருந்து உங்கள் சூழ்நிலையிலேருந்து புரிஞ்சுக்கிட்டு, உங்கள் மனசில் இருக்கிற விஷயங்களை வெளியேற்றி, உங்கள் மனசை நிதானப்படுத்தி, இந்த சுய அன்பை எப்படி வளர்த்துக்கிறதுன்றதுக்கான பயிற்சிகள் கொடுத்து, இவைகளை அந்த நபர்கிட்டேருந்து அவரை பற்றி நினைப்பிலிருந்து, அவரை பற்றியே நினச்சிட்ருக்கீங்களா நாள் ஃபுல்லாக? இல்லை, அவர் உங்களை நினச்சிட்ருக்காரு, அவங்க உங்களை நினச்சிட்ருக்காங்க, அவங்க ஈஸியாக போயிட்டாங்கல்ல, பட் நீங்கள் வெளியே வர முடியுதா பார்த்தீங்களா? வெளியே வர முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஸோ அப்போ அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான உளவியல் ரீதியான பயிற்சிகளை கொடுத்து உங்களை வெளியே வர வைக்கிறது தான் ஒரு சைக்காலஜிஸ்டுடைய வேலை. ஸோ அதை அவங்க செய்வாங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுனாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரியான சூழ்நிலையில் கஷ்டப்படுற அந்த நபருக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.